வீட்டை சுற்றி இருக்கிற கார்டனில் ஒரு இடம் விடாமல் இருக்கிற சந்து பொந்து எல்லாமே அவரி விதைச்சிருக்கோங்க. ஏன்னா பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதை காய வச்சா பாதி ஆகிடும். அதுக்கப்புறம் பொடி பண்ணோன்னா ரொம்ப கம்மியாக வருதுங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு அவரி பொடியை முன்னாடியே சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுறதுனால ஒரு இடம் விடாமல் விதைகள் போட்டிருக்கோம். இது ஆல்ரெடி நம்ம ஆயிலுக்காக கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா? ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மறுபடியும் வளர்ந்து வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விதைகள் போட்டு முளைச்சி வந்தது இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து லாஸ்ட் வீக்காக வந்து நம்ம விதைகள் போட்டிருந்தோம், அதுவும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அது வந்து இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக முளைச்சி வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆற்றுல வந்துட்டு நேற்று கொஞ்சம் காட்டு அவரி செடியும் கிடச்சிதுங்க குட்டி குட்டியாக. ஸோ அதையும் வந்துட்டு இன்றைக்கி வந்து நட்டு வச்சுட்டோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து இன்றைக்கி அவரி வந்து முளைக்கும் போட்டிருக்கோம். இது வந்து பத்தாதுங்க நம்மளுக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா அவரிக்காக வந்துட்டு ஒரு இடம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அது ரெடி ஆனதுமே அந்த இடம் ஃபுல்லாகவே அவரி தாங்க நாங்கள் முளைக்க போட போகிறோம்.